கேரளாவை சேர்ந்த ஒரு பிரைவேட் பஸ் கண்டக்டர் வந்துட்டு இணையதளத்தில் தான் செஞ்ச ஒரு காரியத்துக்காக எல்லாருடைய பாராட்டுகளையும் பெற்று வந்துட்டு இருக்காரு. இதை கேட்கும்போது என்னடா இன்னமும் இந்த மாதிரி மனுஷங்களா இருக்காங்களா அப்படின்னு எனக்கு யோசிக்க தோணுது. அதாவது சந்தோஷ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த டிரைவர் கேரளாவில் ஒரு பஸ் கண்டக்டராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, அதுவும் பிரைவேட் பஸ்ல. ஸோ தினமும் அவர் வந்து பணிக்கு வர்றதுக்காக அவர் வேலையில் வந்து சேர்ந்துட்டாரு. பஸ்ஸில் ஏறிட்டாரு, காக்கி சட்டை போட்டுட்டாரு. இதையெல்லாம் போட்டுட்டு பஸ்ஸு கிளம்புற நேரத்தில் டிக்கெட் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. பஸ்ஸு வந்து நகர்ந்துடுச்சு. ஸோ பஸ்ஸு வந்து நகர்ந்துட்டு இருக்கும்போது எல்லாருக்கிட்டையும் டிக்கெட் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு ஸ்கூல் பொண்ணு, ஏழாவது படிக்கிற ஒரு ஸ்கூல் பொண்ணு, அதாவது அவங்க ஊர் அந்த ஸ்கூல்ல இருந்து அவங்களுடைய பக்கத்து ஊருக்கு போறதுக்காக அந்த பஸ்ல ஏறி இருக்காங்க. ஸோ அங்க போய் எங்க போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு டிக்கெட் வாங்கும்பொழுது அந்த பொண்ணு இந்த ஊருக்கு போறேன்னா டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்லி டிக்கெட் கேட்குறா. உடனே அவருக்கு பயங்கர ஆச்சரியமா இருந்திருக்கு. என்னம்மா இது, இது வந்து அந்த ஊருக்கு போகாதே, பஸ்ஸை மாத்தி ஏறிட்டேமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த ஏழாவது படிக்கக்கூடிய அந்த மாணவிக்கு வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம தண்ணி பல பலன்னு கொட்ட ஆரம்பிக்குது. ஸோ அப்போ வந்து அந்த பஸ் கண்டக்டர் ஒரு முடிவெடுத்திருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா உடனடியா பஸ்ஸை நிறுத்த சொல்லி, அதாவது அந்த ஏழாவது படிக்கக்கூடிய பெண்மணியை வந்துட்டு அந்த பஸ்ல இருந்து இறக்கியிருக்காரு. இறக்குனது மட்டும் இல்லாம இவரும் அந்த பொண்ணோட வந்து இறங்கியிருக்காரு. ஸோ இறங்கி ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து அந்த பொண்ணை கொஞ்சம் அமைதிப்படுத்தி, கவலைப்படாத நான் இருக்கமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை அமைதிப்படுத்திட்டு அவங்க அப்பாவுடைய மொபைல் போனை வாங்கியிருக்காரு. ஸோ உடனடியா அவங்க அப்பா சூர்யாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே விவரமா சொல்லியிருக்காரு. ஸோ சொன்னதுமே அவங்க அப்பா பதறி அடிச்சு ஓடி வந்திருக்காரு. ஓடி வந்ததுமே அந்த பொண்ணு, அந்த சந்தோஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரைவேட் பஸ் கண்டக்டர் வந்து பத்திரமா அந்த பொண்ணு அவர் பார்த்துட்டு இருந்திருக்காரு. உடனடியே அந்த சந்தோஷை பார்த்த உடனே அந்த நபர் வந்து ரொம்ப நன்றி சார், நான் உண்மையிலே வந்து பதறி போயிட்டேன், நான் வந்து அவ்வளோ வந்துட்டு பயந்துட்டேன் அப்படின்னு சொன்னதும், ஒன்றும் பதறாதீங்க, பொண்ணு பத்திரமா இங்கே தான் என் கூட தான் இருக்கா, கூட்டிட்டு போங்க, தெரியாம தவறுதலா வந்து இந்த பஸ்ல ஏறிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கூட அனுப்பி வச்சிருக்காரு. ஸோ இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அதாவது சந்தோஷ் அப்படிங்கிற ஒரு கண்டக்டர் வந்து தன்னுடைய பொண்ணை பத்திரமா அவருடைய டியூட்டியும் விட்டுட்டு எனக்காக வந்து என் பொண்ணை பாதுகாத்து அவர் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயே வச்சிருக்காரு அப்படின்னு வந்து சோஷியல் மீடியாக்களில் இந்த மெசேஜை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஓகே, இந்த கண்டக்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.